Tnpsc தேர்வில் கேட்கப்படும் கேள்விகளில் கவிஞர் தமிழ்ஒளி மற்றும் tharabharathi பற்றிய கேள்விகளை காண்போம். tharabharathi இயற்பெயர் என்ன? tharabharathi இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கவி ஞாயிறு என்னும் அடைமொழிக்குரியவர் கவி ஞாயிறு என்னும் அடைமொழிக்குரியவர் ராதாகிருஷ்ணன். யார் இயற்றிய இனிமையான பாடல்கள் காவிரி கரை வரை எதிரொலிப்பதாக tharabharathi கூறுகிறார்? காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் காவிரி கரை வரை எதிரொலிப்பதாக tharabharathi கூறுகிறார். கம்பரின் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு எந்த ஆற்றின் அலைகள் இசையமைப்பதாக tharabharathi குறிப்பிட்டுள்ளார்? கம்பரின் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் இசையமைப்பதாக tharabharathi குறிப்பிட்டுள்ளார். அறத்தின் ஊன்றுகோலாக சிறிய கைத்தடி விளங்குவதாக எதை tharabharathi குறிப்பிட்டுள்ளார்? அறத்தின் ஊன்றுகோலாக சிறிய கைத்தடி விளங்குவதாக காந்தியடிகளின் அகிம்சையை tharabharathi குறிப்பிட்டுள்ளார். தேசம் உடுத்திய நூலாடை என tharabharathi குறிப்பிடும் நூல்? தேசம் உடுத்திய நூலாடை என tharabharathi குறிப்பிடும் நூல் திருக்குறள். கவிஞர் tharabharathi பணியாற்றிய துறை? கவிஞர் பா tharabharathi பணியாற்றிய துறை ஆசிரியர் துறை. புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு ஆகிய கவிதைகளின் ஆசிரியர் யார்? புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு கவிதைகளின் ஆசிரியர் tharabharathi ஆவார். பின் வருவனவற்றுள் tharabharathi எழுதாத நூல் எது? tharabharathi எழுதாத நூல் புரட்சி முழக்கம். தாராபாரதியின் நூல்கள் விரல்நுனி வெளிச்சங்கள், புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு. விரல்கள் பத்தும் மூலதனம் என்று கூறியவர் யார்? விரல்கள் பத்தும் மூலதனம் என்று கூறியவர் tharabharathi.
புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பாரதம் அன்றைய நாற்றங்கால். காளிதாசரின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவிரி கரை. பட்டமரம், நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் என்ற கவிதைகளின் ஆசிரியர் யார்? பட்டமரம், நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் கவிதைகளின் ஆசிரியர் கவிஞர் தமிழ் ஒளி. கவிஞர் தமிழொலியின் பிறந்த ஊர் எது? கவிஞர் தமிழொலியின் பிறந்த ஊர் புதுவை. tharabharathi எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? tharabharathi முப்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார். தமிழ்நாடு அரசின் நல்லாசிரியர் விருதான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்றவர் யார்? தமிழ்நாடு அரசின் நல்லாசிரியர் விருதான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்றவர் tharabharathi. வந்ததும் யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது இவ்வடிகள் இடம்பெறும் பாடலை பாடியவர்? வந்ததும் யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது இவ்வடிகள் இடம்பெறும் பாடலை பாடியவர் tharabharathi. பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் யார்? பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் கவிஞர் தமிழ்ஒளி. பட்டமரம் கவிதை இடம்பெற்ற நூல். பட்டமரம் கவிதை இடம்பெற்ற நூல் தமிழ் ஒளியின் கவிதைகள் எனும் நூலில் இடம்பெற்றுள்ளது. கவிஞர் தமிழொலியின் இயற்பெயர். கவிஞர் தமிழொலியின் இயற்பெயர் விஜயரங்கம்.
திராவிட கழக தொண்டராக இருந்து பிற்காலத்தில் பொது உடைமை இயக்கத்தில் ஈடுபட்டவர். திராவிட கழக தொண்டராக இருந்து பிற்காலத்தில் பொதுமுறை பொது உடைமை இயக்கத்தில் ஈடுபட்டவர் கவிஞர் தமிழ் ஒளி. விஜயன், சி வி ர என்பன யாருடைய புனைப்பெயர்கள்? விஜயன், சி வி ர என்பன தமிழ் ஒளியின் புனைப்பெயர்களாகும். தமிழொலி எந்த மாத இதழை தம் சொந்த முயற்சியில் நடத்தினார்? தமிழொலி சனயுகம் என்ற மாத இதழை தம் சொந்த முயற்சியில் நடத்தினார். தமிழொலி திராவிட கழக மாணவர் மாநாட்டில் கலந்து கொண்டு யார் கொடுத்தனுப்பிய வாழ்த்து கவிதையை அம்மாநாட்டில் படித்தார்? தமிழொலி திராவிட கழக மாணவர் மாநாட்டில் கலந்து கொண்டு பாரதிதாசன் கொடுத்து அனுப்பிய வாழ்த்து கவிதையை அம்மாநாட்டில் படித்தார். சீறி அடித்து சுழன்ற அலைகளில் சிக்கிய ஒரு படகாய் தடுமாறி இளைத்து மடிந்த மகாகவி தன் சரிதம் உரைப்பேன் என்று பாரதியாரை பற்றி பாடியவர். சீறி அடித்துச் சுழன்ற அலைகளில் சிக்கிய ஒரு படகாய் தடுமாறி இளைத்து மடிந்த மகாகவி தன் சரிதம் உரைப்பேன் என்று பாரதியாரை பற்றி பாடியவர் கவிஞர் தமிழ் ஒளி.